கரெக்டாக 25 கவுண்ட் வருது. ஒரு கிலோ வந்து 500 ரூபாய். அது
எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் பிரியாணி பண்ணேன்.
உரிச்சிட்டு இருக்கலாம். எவ்வளோ தேருன்னு கரெக்டாக சொல்லு. இத்தனை வருஷமாக இறால் ஆயிரில சொல்லு.
450 தேரும்.
450.
டிவி பார்த்து சொல்லணும்.
நீ சொல்லு. அது 450 சொல்லியிருக்கு ஒரு கிலோவுக்கு.
ஒரு
நீனு?
நம்ம வந்து ஒரு 480, அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும். நீ சொல்லு.
நான் சொல்றது அரை கிலோ கரெக்டா இருக்கும். அரை கிலோ இருக்கும்.
கரெக்டாக அரை கிலோ இருக்கும்.
10 தான் இருக்கும்னு சொன்னேனா இல்லையா?
சார் நம்ம பெங்களூர் உள்ள subscriber சார் தான். இறால் வந்து நம்ம கொடுத்தோம் அவங்களுக்கு. அவங்க இதை பிரியாணி செஞ்சு அவங்க ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டு நம்மளுக்கு வீடியோவும் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க நீங்களே பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. Thank you mister Ashok. சூப்பராக இருக்குது.
டைகர் இறால் தான் வாங்கியிருக்கோம். அது வந்து நம்மளோட பெங்களூர் சப்ஸ்கிரைபருக்கு அனுப்புகிறோம். இப்போ 4 கிலோ வாங்கியிருக்கோம். கிலோவுக்கு 30 பீஸ் இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு தான் மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். நெட் எடுத்து வெயிட்டு வெயிட்டு
நெட்டு 1 கிலோ போயிட்டா 4 கிலோ இருக்கு.
4 கிலோ இருக்குது. இதை இப்போ இதை சுத்தம் பண்ணி பார்த்தா எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
ஆ ஆயிலாம்
4 கிலோ இருந்தா 2.5 கிலோ அரிசி, 2 கிலோ இருக்கும்.
பார்ப்போம். இப்போ பார்ப்போம்.
கரெக்டாக 2 கிலோ இருக்கும்ண்ணா. 2 கிலோ 200 இருக்கும். 200 இல்லை 250 தான் இருக்கும்.
200 வரும்னு நினைக்கிறேன்.
ஏன் 20 பீஸ் இருக்கு?
நீங்கள் இந்த மாதிரி பீஸை கொடுக்கும்போது கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு கிலோவுக்கு 30னா 4 கிலோவுக்கு எவ்வளோ இருக்கும்? 120 இறாலில் பாதியை காணுமே. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வெயிட்டு எவ்வளோ இருக்குன்னா காமிக்க போகிறோம். நாகப்பட்டினத்தில் வந்தால் நீங்கள் இந்த மாதிரி கையில் கொடுத்தா நீங்கள் பார்த்துங்க.
எங்க பொழப்புலாம் கையே பாருங்க. இந்த மாதிரி கொடுமை எங்காச்சும் அடுக்குமா? சின்ன இறால் பொடி இறால் வாங்கினாக்கா 400 தேரும், 300 350 தான் தேரும்.
இப்ப இத பாரு, 400 தான் தேரும்.
கொஞ்சம் மீடியமான சைஸ் ஒரு 50 கவுண்ட் உள்ளது பார்த்தாக்கா, 50 கவுண்ட் உள்ளது பார்த்தா 400 தேரும்.
அதுக்காக வேணா பாருங்க.
ம்
30 கவுண்ட் உள்ளது பார்த்தா 500 தேரும். ஒரு கிலோக்கு 500 தேரும்.
ம்
அந்த பொடியை நச்சு பொடியா இருக்கிறத பார்த்தாக்கா 300 தான் தேரும். 1/4 கிலோ 300 தான் தேரும்.
ம் ம்
அதுக்கு மேல தேராது. அவங்க சொல்றதை இவங்க சொல்றதெல்லாம் தவிர்க்கணும்.
இப்போ நீ எதுவும் எடுத்து எடுத்து கரெக்டாக எப்படி எடுத்துப்பியா?
நாங்க சொல்றது கரெக்டான விஷயம்.
எப்படி கரெக்டாக சொல்லுவியாரு?
கரெக்டா சொல்றேன், எடுக்காத போவாத.
ஆ
சின்ன சைஸ்ல இருந்துன்னா 300 தான் தேரும்.
ம்
எடுக்காத போதா இப்ப நீ எடுக்கிறிய.
50 கிராம். ஆமா, 50 கவுண்ட் இருக்கிற இறாலு பார்த்தா உண்மையாவே 50 கவுண்ட் இருக்கிற இறாலை பார்த்தா 400 தான் தேரும்.
எடுத்துக்கிட்டு சரி, எவ்வளோ இருக்குன்னு இதை பாத்திரம் விடுங்க.
ஆமா,
நம்ம 4 கிலோ ஆயிரத்தோட இப்போ அந்த 1 கிலோ வந்து சுத்தம் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
அந்த அண்ணன் கூட குத்திட்டாங்க கழுவ.
30 இருக்குன்னு நினைக்கிறேன். ம் போடு, சுத்தம் பண்ணி போடு, ஒவ்வொன்றா போடு பார்ப்போம்.
நான் எத்தனை கழுவி கழுவி கொடுக்குறேன்.
இதில் 3 பேரில் யார் சொன்னது கரெக்டாக இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இருக்கிற ஆள் சூப்பராக இருக்குல்ல?
தங்க மாட்டேன், தங்க மாட்டேன். 916 24 916 கேடியும்.
9 1
அரை கிலோ போட்டு 100 100 ரூபாய்க்கு கட்டி வச்சிரு.
சென்ன மசாலாவா?
அண்ணா 24 916.
24. ம், பார்ப்போம் பார்ப்போம். இப்போ யார் சொன்னது
சாப்பிட வரவங்க எடுத்து எடுத்துட்டு போவாங்க.
சொல்லுங்க.
அந்த தூள் பாக்கெட்டே செஞ்சு வைக்கணும்.
அப்படி ஒரு நாங்கள் வந்து தங்க மாட்டோம். ஒரு பொருளை வாங்கினா அவ்வளோ ஒரு இது எக்ஸ்போர்ட் அனுப்புகிற பொருள் தான் நான் வாங்கி வந்து பண்ணுறேன். எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்,
நம்ம 10 தான் இருக்கும்னு சொன்னேனா இல்லையா? நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சா இல்லையா? ஆ, நான் என்ன முட்டாளா?
நீ அறிவாளி தான்.
ஆ, நான் என்ன சொன்னேன்?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆள் 1 கிலோ எடுத்தோம் கரெக்டாக 510.
510 இருக்கும்.
இந்த அக்கா தான் சொன்னிச்சு. இந்த அக்காட்ட வந்தால் மீன் தயவுசெய்து ஆயாதீங்க, இறால்லாம் எடுத்துகிட்டு விட்டுறோம். இந்த அக்கா எடைய கரெக்டாக சொன்னிச்சு ஒழிஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாக்கி வராது.
அண்ணா நான் கரெக்டாக கொடுப்பேன். என்னை பற்றி எந்த ஒரு
கரெக்டு.
போடலாமல்ல?
பிரச்சனையும் இருக்காது.
ஆ, போட்டுரு போட்டுரு.
இந்த இதை இது பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க.
எது 500?
10.
அதான் நம்ம எடுத்துட்டோமே, எடுத்துருங்க. இந்த இறால் வாங்குனீங்கன்னா பாதிக்கு பாதி உங்களுக்கு கிடைக்கும்.
என்ன என்ன நினச்சி நான் என்ன சொன்னேன்? 4 கிலோ இல்லை 2 2.5 இருக்கும் வாங்கினேன்.
இப்போ நம்ம மொத்தமாக அடுத்தது எல்லாத்தையும் நாலுமே ஆஞ்சி பார்த்துருவோம், சரியா? இப்போ 1 கிலோவுக்கு நம்ம பார்த்துட்டோம்ல, அடுத்தது 4 கிலோவுக்கு நம்ம பார்த்தோம்னா துல்லியமாக கரெக்டாக எத்தனை கிலோ?
4 கிலோ தான் இருக்கும். 2.5 கிலோ தான் 2.5 கிலோ
4 கிலோக்கு எப்படி 2.5 கிலோ?
2.5 கிலோன்னுங்கிறேன்.
200 வருமா? 250 வரும்.
ஆமாம்,
பார்த்துருவோம்.
தங்காச்சி தண்ணி
ஆ, வை வை.
Minus minus.
2 420 இருக்கும்.
2 420 இருக்கு. நீ எவ்வளோ சொன்ன? 250 தானே இருந்துச்சு.
நான் 500க்கு சொன்னேன்.
210 எவ்வளோ இருந்துச்சு? 250 இருந்துச்சா?
2 10 சொன்னாங்க.
210 இருந்துச்சு.
210 சொல்லலை, 500 சொன்னேன். 2.5 கிலோ இருக்கும்னு சொன்னேன்.
ம்,
நான் 70 சொன்னேன். அப்புறமா அப்படி குறைஞ்சா 70 80 இருக்குன்னு சொன்னேன். நான்
4 கிலோவுக்கு கரெக்டாக வந்து நம்ம சுத்தம் பண்ணோன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 420 இருக்குது. எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகிருக்குன்னு நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா இவ்வளோ இருக்கும். நம்மளே வந்து சுத்தம் பண்ணி உங்களுக்கு சூப்பராக இதே மாதிரி பாக்ஸ் போட்டு அனுப்பிடுவோம்.
அண்ணா.
ஞாபகம் இருக்குதுங்களா?
இங்கே தான் லாஸ்ட்டாக இங்கே தானே பார்த்தோம். ஆமாம் சார், நம்மளோட subscriber பெங்களூர்லேருந்து நம்மகிட்ட இது இறால் வாங்கிட்டு இருந்தாங்க. இறால் வாங்கியாச்சு. அப்படியே நம்ம ஊர் மார்க்கெட்டில் அப்படியே கருவாடு வாங்கிட்டு இங்கே நாகூர் ஆண்டவர் அங்கே தர்காவுக்கு வந்து ஜாரத் பண்ணிட்டு வந்தாங்க. பாப்பா வாங்க,
Come come.
Come come.
அதுமாரி நம்ம வந்து சாருக்கு வந்து டைகர் ப்ரான் சார், அது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
ஆ ஓகே.
அதுவுமே நான் க்ளீன் பண்ணி தான் பாக்ஸோடு தான் சாருக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
கண்டிப்பாக. நான் துபாயில் இருக்கிறது.
சரிங்க. துபாயில் இருக்கீங்க சார். வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் துபாய் போய்?
ஆ ஒரு 15 வருஷமாக இருக்கேன்.
17 வருஷமாக இருக்குது. இப்போ இடையில லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தீங்களா?
இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்ன வருஷம் வருஷம் வந்துன்னுக்கிறேன்.
வருஷம் வருஷம் இங்கே தர்காவுக்கு வருவாங்க. நம்மளை வந்து கண்டிப்பாக மீட் பண்ணிட்டு தான் போவாங்க.
ஆ
இந்த இறால் வாங்கி கொடுத்தோம். சார் எடுத்துகிட்டு போயிட்டு பெங்களூரில் வச்சு அது ஒரு வீடியோவே பண்ணி வந்து போட்டிருக்காப்புல. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் எல்லாமே சூப்பராக தான் இருக்கும்.
Salt tiger prawns. Nagore Ashok அவர்கள் எனக்கு வந்து ப்ரான்ஸ் வாங்கி கொடுத்தாரு, டைகர் ப்ரான்ஸு. அதில் நான் நாகூர் போயிட்டு அங்கேருந்து ப்ரான்ஸ் எடுத்துகிட்டு வந்து நான் பிரியாணி செஞ்சேன். சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு ப்ரான்ஸு. பாருங்கள் ப்ரான்ஸு இது ரொம்ப நல்லா இருக்கு. Nagore Ashok அவர் வந்து ப்ரான்ஸு வாங்கி கொடுத்தாரு. நான் துபாயிலேருந்து அவர் subscriber. 3 வருஷமாக நான் அவர் subscriber. ரொம்ப சுயமாக இருக்குது. நல்ல ப்ரான்ஸு. நான் பெங்களூரில் இருக்கிறது, ப்ரெசன்ட்லி பெங்களூரு. ஆனால் நான் இருக்கிறது துபாயில். அவருக்கு சொல்லியிருந்தேன் ப்ரான்ஸ் எடுத்து கொடுங்கன்னு. சூப்பராக டைகர் ப்ரான்ஸ் எடுத்து கொடுத்தாரு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் பிரியாணி பண்ணேன். நல்லா சுயமாக இருக்குது, நல்லா சாஃப்டாக. என் ஒய்ஃபு பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. சூப்பராக இருக்குது. Thank you mister Ashok. சூப்பராக இருக்குது.
நம்ம பஸ் வசதி உள்ள ஊருக்கு அனுப்பிட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் எந்தெந்த ஏரியாவில் வந்து நிப்பாட்டி பாக்ஸ் இறக்குவாங்களோ அந்த ஏரியாவில் எல்லா ஊருக்குமே அனுப்பிட்டுருக்குறோம். நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கேட்டாலும் சரி, என்னோடய நம்பர் போகிறோம் அதில் நீங்கள் கேட்டாலும் சரி. அப்புறம் கருவாடு நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். கருவாடு நம்ம கொரியர் வச்சிடலாம், அது வீட்டுக்கே வந்துடும். மீனை பொறுத்தளவுக்கு பஸ்ஸு போகிற வசதி ரூட்டில் வச்சு கொடுத்து விட்டுறலாம். அப்புறம் ட்ரெயின் வந்து எங்கெங்கே, அதாவது ட்ரெயின் எல்லா ஊருக்குமே போகும். இந்த பாக்ஸ் இறக்குறது மட்டும் சில குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் தான் இறக்குவாங்க. அந்த ஏரியாவுக்கு நம்ம அனுப்புனா தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Okay friends, bye.